Hi friends, welcome back to my channel Nurses Guide mini. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரப்போ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்துட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயில் வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கான கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஃபஸ்ட்டு போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாக்டருக்கானது மருத்துவர் ரெண்டு வேக்கன்ட் வந்து இருக்குது. Age limit forty forty five சொல்லியிருக்காங்க. Degree in Bachelor of Medicine and Bachelor of Bachelor of Surgery முடிச்சிருந்தீங்க அப்படின்னு அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நர்ஸ் அசிஸ்டன்ட்கானது ரெண்டு வேக்கன்ட் இருக்குது. Age limit forty five. இதுக்கு நீங்கள் ஏஎன்எம் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கான சேலரி வந்து fifty eight thousand six hundred per month, அதாவது eighteen thousand to fifty eight தௌசண்ட்க்கு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நர்சிங் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேக்கன்ட் வந்து இருக்குது. Age limit forty five. Next higher secondary examination and must passes health worker certificate course முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கான சேலரி வந்துட்டு eleven thousand to thirty six thousand இருக்கு சேலரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டாக்டருக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து அபோவ் ஒன் லேக் வரைக்கும் சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கான நிபந்தனைகள்னு பார்த்தீங்கன்னா ஜாப்க்கான நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஒரு ஃபஸ்ட்டு இந்து மதத்தை சேர்ந்தவராக இருக்கணும். அதுவுமே தமிழ்நாட்டில் இருக்கிற வந்து இருக்கணும். உங்களுக்கு வந்து எந்த ஒரு டிசீஸ் கண்டிஷனுமே இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு சைக்காட்ரிக் பர்சனாகவும் இருக்கக்கூடாது. இம்பார்ட்டன் இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் வந்து ஒரு இடத்துல தண்டனை அடைஞ்சவராக இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பட்ட கடனை தீர்க்க முடியாதவர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் ஒர்க் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை அப்ளை பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இப்போ ஜாப்பில் அப் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க, திடீர்னு உங்களை வந்து பணி நீக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னாலுமே இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது, தகுதியற்றவர்கள்னு சொல்லிட்டாங்க. நன்னடத்தை உள்ளவராக இருக்கணும். நெக்ஸ்ட்டு கடைசி தேதியுமே இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு விண்ணப்பதாரர்கள் ஒவ்வொரு பதவிக்கும் அந்தந்த பதவிக்குரிய கல்வி மற்றும் இதர தகுதி சான்றிதழ்கள் மற்றும் இதர விவரங்களுடன் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டல் அனுப்புகிறீங்க அப்படின்னா அதுக்கான போஸ்டல் கவருக்கு மேலே எந்த போஸ்டிங் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கான நேம் வந்து மென்ஷன் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்காங்க. செக் பண்ணிவிட்டு யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்கள வந்து கால்ஃபார் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் இந்து சமய அறநிலையத்துறை சட்ட விதிகளுக்கு உட்பட்டவைன்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் ஒரு நல்ல தேக ஆரோக்கியம் உள்ளவராக வந்து இருக்கணும், பர்சனாக வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட் ஜெராக்ஸும் சென்ட் பண்ணும்போது உங்களோட கவர்மெண்ட் டாக்டரோட அட்டஸ்ட் காப்பி வாங்கி, ஜெராக்ஸ் காப்பி வாங்கி, ஜெராக்ஸ் காப்பியில் அட்டஸ்ட் வாங்கி அப்ளிகேஷன் ஃபார்மோட சேர்த்து அட்டாச் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் கிடையாது, ஜெராக்ஸ் மட்டும்தான். அதில் அட்டாச்சு காப்பி வாங்கியிருக்கணும். ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு எந்த வகையான ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க்கை வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கான அட்ரஸ் பார்த்தீங்கன்னா, உதவி ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயில், மேல்மலையனூர் மேல்மலையனூர் வட்டம், விழுப்புரம் மாவட்டம், அறுநூற்றி நாலு இரநூத்தி நாலு.
மாவட்டம்.
இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணணும். எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸுமே கிடையாது. அது ஸோ இந்த ஜாப்பில் வந்து எல்லாமே வேகன்சி வந்து டூ டூ வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வில்லிங் இருக்குது அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரி லெவல் வந்து ஒன் லேக் வரைக்கும் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வில்லிங் இருக்குது, நீங்கள் ஜாப்க்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு ஜாப்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த ஃபார்மோட லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணி கொடுங்க. உங்களோட name, father or husband name, permanent address, present address, date of birth, nationality, community, education qualification எல்லாமே டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக கொடுங்க. கொடுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் வைங்க. அதர் குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா அதுக்கான ஜெராக்ஸ் வந்து அட்டாச் பண்ணுங்கள். உங்களோட இமெயில் அண்ட் மொபைல் நம்பர் வந்து கரெக்டாக கொடுங்க. எந்த ஒரு இன்டிமேஷனாலுமே அது மூலிமா தான் வந்து கொடுப்பாங்க. எல்லாமே படித்து பார்த்துட்டு மேலே கூறப்பட்ட வரிசை எண்கள் ஒன்று முதல் பன்னெண்டு வரையிலான விவரங்கள் அனைத்தும் உண்மையானவை என்று இந்து மதத்தை சார்ந்தவர் என்றும் இதன் மூலம் உறுதி அளிக்கிறேன்னு சொல்லி கீழே ஒரு சிக்னேச்சர் வந்து போடுற மாதிரி இருக்கும். டேட்டு, ஸோ நீங்கள் எந்த இடத்துலேருந்து அனுப்புகிறீங்க, உங்களோட ப்ளேஸ் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது மாதிரி பே பேராமெடிக்கல் அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.